இந்த காணொளியில நாங்கள் மிகவும் ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போகின்றோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும் இந்த மாதம் எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு மாதம் என்பது. ஏனென்றால் எங்களினுடைய இறுதி போர் நடைபெற்ற ஒரு காலப்பகுதி. நிச்சயமாக மே 18ஆம் தேதி என்பது யாராலுமே தமிழராக பிறந்த எவராலுமே அந்த ஒரு நாளை மறக்க முடியாது. அவ்வளவு வேதனைகளும் அவ்வளவு வலிகளையும் கடந்து வந்த ஒரு பாதையாக இருக்கின்றது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 15 வருடங்கள் என்று நினைக்கின்றேன் 2009ஆம் ஆண்டுக்கு பின்னராக இவ்வளவு ஆண்டுகளை கடந்திருந்தாலும் இன்னமுமே அந்த வேதனைகளும் வலிகளும் கவலைகளையுமே சுமந்த வண்ணமாகத்தான் எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில அவர்கள் வருட வருடம் இந்த ஒரு நினைவு தினத்தை அல்லாட்டி இந்த ஒரு மாதத்தை அனுசரிக்கின்ற விதமாக செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி எனப்படுவது. ஆனால் இந்த கஞ்சியை வழங்கியதற்காக கைது செய்யப்படுவார்களா என்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் எழலாம். ஆனால் அது நிச்சயமாக நடக்கும், கைதும் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியிலே விரிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். முதல்ல என்ன நடந்திருக்கின்றது என்கிறத பார்க்கறதுக்கு முன்னதாக நான் வந்து ஒரு விடயத்தை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். என்ன அப்படின்னா, இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி எனப்படுவது என்ன? நிறைய பேருக்கு வந்து இன்னமுமே அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியினுடைய அர்த்தமும் அதை எதற்காக வழங்கப்படுகின்றது என்கின்ற ஒரு விவரமும் கூட தெரியாமல் இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஏதோ முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்றார்கள், சென்று குடித்து விட்டு வருவோம் என்கின்ற மாதிரியாகவோ அல்லாட்டி வழங்குகின்றார்கள் வழங்குகின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதனூடாகவோ தான் அது கடந்து சென்று கொண்டிருக்கே தவிர அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கு நடந்து 15 வருடங்கள் என்கின்ற பொழுது நிறைய இளம் பிள்ளைகளுக்கு கூட இது பற்றி தெரியாமல் இருக்கும். ஒரு 10 வயது 15 வயது பிள்ளைகள் 14 வயது பிள்ளைகளுக்கு கூட தெரியாமல் இருக்கும். உண்மையிலேயே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பது அந்த இறுதி காலகட்டத்துக்குள்ள அந்த போர் சூழலுக்குள்ள வாழ்ந்தவர்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த வேளையில இந்த ஒரு கஞ்சிக்காக சென்று வரிசையில் காத்திருந்து உயிரிழந்தவர்களுமே நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு கஞ்சிக்காக வரிசையில் நிற்பது மட்டுமல்லாமல் இது ஏற்கனவே காலையிலேயே சென்று அதற்கான டோக்கன், ஒரு ஆளுக்கு ஒரு டோக்கன் என்று கொடுப்பார்கள். அந்த டோக்கனை எடுத்துக்கொண்டு வந்து அதன் பின்னராக அவர்கள் கஞ்சி கொடுக்கின்ற நேரத்துக்கு சென்று அந்த டோக்கனை வழங்குவதனூடாக ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர்ல இல்லாட்டி ஏதாவது ஒரு சின்ன அளவையில வந்து கஞ்சி கொடுப்பார்கள். அதனை வாங்கி கொண்டு வந்து இப்ப வீட்டுல எத்தனை பேர் இருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு ஒரு டோக்கனுக்கு ஏற்ற மாதிரியாகத்தான் கொடுப்பார்கள். அப்படி வாங்கி கொண்டு வந்து சில நேரம் அது பத்தாமல் கூட போகும். அதனால அதுக்குள்ளே தண்ணி விட்டு இன்னும் மேலதிகமாக அதனை காய்ச்சி அப்படி சாப்பிட்டவர்கள் அப்படி குடித்தவர்களும் கூட நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகவே இது எல்லாமே நிச்சயமாக அந்த இறுதி போர் இறுதி சமயத்துல வந்து நேரடியாக நானும் அதனை பார்த்து அந்த கஷ்டங்களை அனுபவித்து வந்தவள் என்கின்ற ரீதியில நான் உங்களுக்கு அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு கஞ்சி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை கொடுக்கின்ற பொழுது அதனுடைய அர்த்தம் என்ன, எதற்காக கொடுக்கப்படுகின்றது என்கின்றதை அறிந்து நாங்கள் வாங்கி அருந்துகின்ற பொழுது அது இன்னமுமே உணர்வு பூர்வமாக இருக்கும். ஏனோ தானோ என்று சொல்லி நாங்கள் கொடுக்காமல், ஏனோ தானோ என்று சொல்லி நாங்களும் குடிக்காமல் அதனுடைய அர்த்தத்தை, அதனுடைய வலிகளை, அதன் பின் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதுதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்றதனுடைய பின்னணி. நான் என்னென்னு சொல்வது, நான் பட்ட அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கான விளக்கம் தான் இது. சரி, இது ஒரு புறம் இருக்கு. தற்பொழுது இந்த மாதம் மே மாதம் ஆரம்பித்ததுமே நிறைய இடங்கள்ல உங்களுக்கு தெரியும், தமிழர் பகுதிகள் எல்லாத்துலேயுமே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நான் அறிந்த வரைக்கும் யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு என்று சொல்லி எத்தனையோ பகுதிகளில், கிளிநொச்சி போன்ற பகுதிகளிலையும் கூட இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு எந்தவித எதிர்ப்புகளோ அல்லாட்டி அதற்கான தடை நடவடிக்கைகளோ எதுவுமோ முன்னெடுக்கப்பட்டதாக நான் அறியவில்லை. ஆனால் இதே மாதிரியாக ஒரு தமிழர் பகுதியிலேயே தற்பொழுது நபர்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்கியவர்களை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சேனையூர் பகுதியில தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்கிய 3 பெண்களை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த கைது நடவடிக்கையை வந்து நேற்றைய தினம் நள்ளிரவு வேளையில தான் முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆண் பெண் என இரு போலீசாருமே துப்பாக்கிகளுடன் சென்று அவர்களை நள்ளிரவு வேளையில கைது செய்து கொண்டு வந்து தற்பொழுது சம்பூர் போலீஸ் நிலையத்துல வைத்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் அவர்கள் வந்து மூதூர் நீதிமன்றத்துல வந்து அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த கைது நடவடிக்கை எதற்காக? இந்த 3 பெண்கள் வந்து 2 பேருக்கு 40 வயது, ஒருவருக்கு 43 வயது. அவர்களினுடைய பெயர் விவரங்களை நான் இங்கு முன்வைக்கவில்லை. ஆகவே அவர்கள் மூவரையும் வந்து கைது செய்தது மட்டுமல்லாமல் மேலதிகமாக ஒரு பல்கலைக்கழக மாணவி, 22 வயதான ஒரு பல்கலைக்கழக மாணவியையும் கைது செய்திருக்கின்றார்கள். அந்த மாணவியை எதற்காக கைது செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி தேடி பார்க்கின்ற பொழுது இந்த கைது செய்யப்பட்ட 3 பேருக்குள்ள அந்த மாணவியினுடைய தாயாரும் ஒருவர். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த தாயாரை கைது செய்வதற்காக போலீசார் வந்திருந்த வேளையில அந்த கைது நடவடிக்கையை தடுப்பதற்காக அந்த பல்கலைக்கழக மாணவி வந்து கத்தியை தனது கழுத்திலே வைத்து அவர்களை பயமுறுத்தி இருக்கின்றார், அச்சுறுத்தி இருக்கின்றார், தன்னுடைய தாயை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்லி. அப்படி இருக்கின்ற பொழுது அவரை தடுக்க சென்ற பெண் போலீசாருக்கு ஒருவருக்கு வந்து கையிலே வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அந்த போலீஸ் அதிகாரி வந்து வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு குற்றச்சாட்டின் பேரில் அந்த பெண்ணையும் வந்து கைது செய்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். மொத்தமாக இப்பொழுது 4 பேரை கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது எதற்காக திடீரென இந்த ஒரு கைது நடவடிக்கை, இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதிலே என்ன குற்றம் கண்டார்கள் என்று சொல்லி உங்கள் எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கலாம். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே திருகோணமலை பகுதியில வந்து திருகோணமலை குறிப்பாக இந்த சம்பூர் பகுதிகளில் வந்து நீதிமன்றத்தால வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த தடை உத்தரவுல வந்து இன்னும் ஒரு முக்கிய விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்களாம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஒன்று கூடல் மக்கள் ஒன்று கூடுவதிலேயும் சரி, அல்லட்டி உணவு தயாரித்து அதை வழங்குறதிலேயும் சரி, நோய் கிருமிகள் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால இதுக்கு தடை உத்தரவு தரும்படியாகத்தான் போலீசார் வந்து நீதிமன்றத்தில் கேட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நீதிமன்றமும் இதற்கு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. ஆகவே பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவை மீறி அவர்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லித்தான் இந்த ஒரு கைது நடவடிக்கை நடைபெற்றிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர்களுக்கான விளக்கமறியல் அல்லட்டி இனி வருகின்ற சட்ட திட்டங்களோ சட்ட நடவடிக்கைகளோ எப்படியாக அமையும் என்றது தெரியவில்லை. ஆனால் ஏனைய தமிழர் பகுதிகளில் இப்படியாக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதாக நான் அறியவில்லை. அப்படி ஏதாவது நடந்திருந்தால் நிச்சயமாக அவற்றை குறிப்பிட்டுக் கருத்து பகுதிகளை வந்து நீங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள், நான் அதை பார்த்து தெரிந்து கொள்வேன். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு கைது நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நிறைய பேர் வந்து தங்களினுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய முன்னாள் ஆணையாளர் அவர்கள் தெரிவித்திருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஒன்று கூடலுக்கு என்று சொல்லி, அதாவது மக்கள் ஒன்று கூடுவதன் மூலமாகவோ அல்லாட்டி உணவை தயாரித்து கஞ்சி தயாரித்து வழங்குவதனூடாக நோய் பரவும் என்று சொல்லி கைது செய்யக்கூடிய இந்த இதே போலீசார் வந்து இதே மாதிரியாக ஏனைய நிகழ்வுகளுக்கும் ஏனைய விடயங்களுக்கும் வந்து இதே மாதிரியான கைது நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்களா, இதே மாதிரியாக தடை உத்தரவு பிறப்பிப்பார்களா என்கின்ற ஒரு கேள்வியை அவர் விடுத்திருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இதே மாதிரியாக ஒரு ஒன்று கூடல்லையும் ஒரு உணவு தயாரிக்கிறதுல நோய் பரவும் என்றால் அது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் எந்த ஒரு ஒன்று கூடலாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆகவே இந்த ஒரு விடயம் தான் நான் இன்றைக்கு உங்களுக்காக கொண்டு வந்த தகவல். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.